வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ. ஏன்னா ஆயுத பூஜை பக்கமாக வரனால க்ளீனிங் வேலையெல்லாம் ஆகிட்டுருக்கு. அதனால் என்னால் சரியாக வீடியோ பா எடுக்க முடியல. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முடக்கத்தான் கீரை வச்சு நம்ம தோசை மாவு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கட்டு கீரை. இது வந்துட்டு கிராம் கணக்குக்கு பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு கிராம் இருக்குது. அப்புறம் எட்நூறு கிராம் இட்லி அரிசி, நூறு கிராம் பச்சை அரிசி, ஐம்பது கிராம் உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் இருபது டு இருபத்தஞ்சி வரமிளகா, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு. இதில் நான் வந்து புளி வைக்கலை. ஏன்னா நான் அரைச்சி நைட்டு வா ஊற்ற போகிறனால நான் பாவம் புளிச்சிரும், அதனால் நான் புளி வைக்கலை. நீங்கள் உடனே ஆட்டி உடனே தோசை சுடுற மாதிரி இருந்தால் ஒரு லெமன் சைஸுக்கு புளி வச்சு அரைச்சிக்கோங்க. இதை இப்போ ஊற வச்சு மூ நாலு மணி நேரம் கழித்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா ஊறிடுச்சு நாலு மணி நேரத்தில். இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டுக்கலாம். நம் நம்ம எடுத்து வச்சுருக்க கீரை, மிளகு, சீரகம், வரமிளகா இதையெல்லாம் நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நைஸாக அரைச்சிட்டு அரிசி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் புளி சேர்க்கலை, ஏன்னா நான் வந்துட்டு நைட்டு தான் ஊற்ற போகிறேன். அதனால் மாவு புளிச்சிக்கும், அதனால் புளி சேர்க்கலை. உடனே ஆட்டி உடனே ஊற்றுற மாதிரி இருந்தால் புளி வச்சுக்கலாம். நம்ம ஒரு லெமன் சைஸ் புளி முதல்ல நான் சொல்லியிருப்பேன். முழங்கால் வலி, கை கால் வலி, ஜாயிண்ட் பெயின் இது எல்லாத்துக்குமே கீரை பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. இதை வந்து கிடச்சிதுன்னா கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க நம்ம ஃபுட்டில். நம்ம வந்து இதெல்லாம் பொடி பண்ணி செஞ்சாலும், பொடி பண்ணி வச்சுக்கிட்டாலும் நம்ம மாவில் அப்பப்போ கலந்து ஊற்றிக்கலாம். இதே மாதிரி தள்ளி விட்டு தள்ளி விட்டு பண்ணுங்கள், இல்லைன்னா கீரையெல்லாம் கீழே போய் மாட்டி இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அரைப்பட்டுடுச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே அரிசி ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நம்ம எப்பயும் தோசைக்கு எப்படி ஆட்டுவோமோ அந்த மாதிரி நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். இது நல்லா அரைப்பட்டப்புறம் நம்ம இப்போ பார்க்கலாம். பார்த்திங்கன்னா மாவு நல்லா அரைப்பட்டுடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி நம்ம ஒரு ஏனத்தில் எடுத்துக்கலாம். கிரைண்டர் கழுவுன தண்ணி நம்ம மாவோடையே சேர்த்து நம்ம எடுத்து வச்சிடலாம். நைட்டு ஊற்றுறப்ப நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எட்டு மணி நேரம் கழித்து மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இந்த இதில் பார்த்திங்கன்னா நான் புளியே சேர்க்கலை. உடனே ஊற்றுற மாதிரி இருந்தால் நான் புளி சேர்த்துருப்பேன். இப்போ வந்து இதுக்கு தோசை மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். கடுகு தாளிப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும் மாவு. உளுந்து போட்டிருக்கனால தோசை கெட்டியாக இருக்காது. சப்போஸ் கெட்டியாக இருக்குது அப்படின்னா நம்ம இன்னும் கூட தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். உப்பு காரம் பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். கல் நல்லா காஞ்சிருச்சு, தோசை ஊற்றிக்கலாம்.
பார்த்திங்களா, நல்லா முருகலாக சைடெல்லாம் வெந்து வந்திருக்கு. நல்லா இதை திருப்பிக்கலாம். நல்லா ரோஸ்ட்டாக இருக்குது. முரு பச்சரிசி போட்டிருக்கனால நல்லா முருவலாகவும் இருக்குது. இதுக்கு வந்து சைட் டிஷ் பார்த்திங்கன்னா எதுவுமே தேவையில்லை. இதுலேயே உப்பு காரமெல்லாம் இருக்கிறதுனால வேணும்னா நம்ம தேங்காய் தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா பூண்டு ஊறுகாய், தக்காளி ஊறுகாய், வெங்காய ஊறுகாய் எது வேணாலும் நம்ம சேர்த்திக்கலாம். கை கால் வலி, மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.